பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கை பாதையில சில சமயம் கண்ணீரின் பாதையிலே போக வேண்டியது வரும். ஆண்டவர் அந்த பாதையில சில சமயத்துல நம்மை நடத்துவார். அது நமக்கு அவசியமாக கூட இருக்கும். ஒருவேளை குடும்பத்தில் இருக்க சில பிரச்சனை, நம்முடைய வாழ்க்கையில இருக்க சில போராட்டம், யாருக்குமே சொல்ல முடியாத காரியம், கண்ணீரினால தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். அப்படிதானே? நான் பார்த்துருக்கிறேன், சிலர் வருவாங்க, எதுக்காக ஜெபிக்கணுமா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, ஜெபம் பண்ணுங்கம்பாங்க. ஆனா முழங்கால் போட்டா அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த கண்ணீரின் மூலமாய் தன்னுடைய விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துறாங்க. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, கண்ணீர் மூலமா தான் அந்த பிரச்சனையை தேவனுக்கு தெரியப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட பலரை என் ஊழிய பாதையில நான் பார்த்திருக்கிறேன். நீங்க கூட இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை மற்றவங்க முன்னால் அழுதா அதுவே குற்றமாக்கி விடும், அதையே பிரச்சனை ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி இரவுல யாருக்கு தெரியாம தலையணையை கண்ணீரினால் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு என்பதை மறந்துடாதுங்க. என்ன தெரியுமா? 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அதாவது பரலோகத்துல ஆண்டவர் ஒரு துருத்தி, ஒரு பாட்டில் வைத்து நாம் அடிக்கிற கண்ணீரெல்லாம் அதில் சேகரித்து கொண்டே வருவதாக அவர் சொல்லுகிறார். அதை கணக்கு வைக்கிறாராம், இந்த பாட்டில எவ்வளவு இந்த கண்ணீர் வந்திருக்கிறது என்பதாய். ஏன் இந்த மாதிரி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்? சில காரியங்களுக்கு நீங்கள் ஜெபித்த உடனே, சாதாரணமா ஜெபித்த உடனே அற்புதம் நடந்துரும். சில காரியத்திற்கு உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். சில காரியத்துக்கு உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் எதிர்பார்ப்பார். முக்கியமா ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படணும், உங்க கணவர், பிள்ளைகள், உங்களை சுத்தில இருக்கிறவங்க வாழ்க்கை மாறணுமானா உங்களுடைய கண்ணீர் அதுக்கு அவசியம். நீங்க அந்த ஆத்மாக்களுக்கு இந்த பாரத்தோட கண்ணீர் வடிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த கண்ணீரை பார்த்து அவங்கள ரட்சிப்பார். அப்ப சில தெய்வ திட்டம் நிறைவேற கண்ணீர் அவசியம். ஆண்டவர் சொல்லுவாரு, பல வருஷத்துக்கு முன்னால என் பிரச்சனை நினைத்து ரொம்ப அழுது கொண்டிருந்தேன். ஆண்டவர் சொன்னார், அழக்கூடாது, உனக்காக கண்ணீர் விடக்கூடாது, கண்ணீர் வீணாக கூடாது. நீ ஆத்துமாக்களுக்காக அழலாம், தேசத்துக்காக அழலாம், உன் சொந்த காரியமே நீ அழவே கூடாதுன்னு சொன்னார். அதிலிருந்து நான் ஒப்பு கொடுத்தேன், சரி ஆண்டவரேன்னு சொல்லி. என்னை பற்றி யார் என்ன நிந்தித்தாலும் பரிகசித்தாலும் வேதனைப்படுத்தினாலும் இப்ப நான் அழுகிறதே கிடையாது. ஒரு காலத்துல அப்படி அழுது கொண்டு இருந்தேன், ரொம்ப சென்சிட்டிவா இருந்து. இப்ப அப்படியெல்லாம் அழுகிறது இல்லை. இப்ப தேசங்களுக்காக, ஆத்துமாக்களுக்காக, மற்றவங்களுக்காக என்னுடைய கண்ணீரை சிந்தப்பட ஆண்டவர் விரும்புகிறதுனால அதை மட்டும்தான் செய்கிறேன். எனக்கு தெரியும், இந்த கண்ணீரை தேவன் சேர்த்து வைக்கிறார். ஒரு கூட்டத்துக்கு போகும்போது, ஒரு தேசத்துக்கு போகும்போது, ஊழியம் செய்ய போகும்போது ஆண்டவர் சொல்லுவார், நீ எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாயோ அந்த அளவு நான் ஆத்துமாக்களை உனக்கு தருவேன், அந்த அளவு ஜனங்க மனம் திரும்புவாங்க, ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லி. அப்ப நான் கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பேன். அந்த கண்ணீர் பூரணமாகும் போது தேவன் அங்கே பலமாய் கிரியை செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்துக்கு பதிலே வர மாட்டேங்குது, மாற்றமே வர மாட்டேங்குதுங்கன்னா உன்னுடைய கண்ணீர் அது விலையேற பெற்றது. அவருடைய பாதத்துல அன்னாள் வந்து தனியா உட்கார்ந்து படுக்கையில அழுது கொண்டிருந்தாள், ஒரு மாற்றமும் வரல. தேவ சமூகத்துல போய் மனம் கசந்து அழுத போது அந்த கண்ணீரை பார்த்த உடனே ஆண்டவர் இரக்கம் செய்தார். உங்க கண்ணீரை பார்த்துட்டு ஆண்டவரால் அமைதியா இருக்கவே முடியாது. நீங்க கண்ணீர் வடிச்சுட்டா உடனே தகப்பனுடைய உள்ளம் இளகிவிடும், உடனே அற்புதம் செய்வார். உங்களுடைய கண்ணீரை கணக்கு வைத்திருக்கிறார். அதனால உங்க கண்ணீரை வீணாக்காதங்க. சும்மா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காதுங்க. மனுஷங்கிட்ட போய் அழாதங்க. சும்மா உட்கார்ந்து எனக்கு ஏன் அப்படின்னு உங்களே நினைச்சு அழாதங்க. இயேசுவின் பாதத்துல போங்க, அவர்கிட்ட உங்களுடைய கண்ணீரை சிந்துங்க. அப்பான்னு கூப்பிட்டு நான் யார்கிட்ட சொல்ல, உங்ககிட்ட தான் சொல்லுவேன்னு அழுதுருங்க. உங்க கண்ணீரை அவர் சேர்த்து வைத்து பதில் தருவார். சில காரியத்துல இந்த கண்ணீர் நிறைவாகணும். அது வரைக்கும் நீங்க தொடர்ந்து அழுது ஜெபிக்க வேண்டியது இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் கண்ணீரை நான் கணக்கு வைத்திருக்கிற மகளே, நான் கணக்கு வச்சிருக்கிற மகனே, பரலோகத்துல கண் முன்னாலதான் இருக்குது, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறும். அன்னாளுடைய கண்ணீரை ஆனந்த கண்ணீராய் மாற்றினார்ல. தாவீது எல்லாவற்றையும் இழந்து அழுதார், பலனெல்லாம் போக அடைக்கும். இழந்து போனதெல்லாம் திரும்ப கொடுத்து மகிழ பண்ணார்ல. ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். எசேக்கியா ராஜா அழுதார் வியாதி படுக்கையில. ஆண்டவர் சுகமாக்கி 15 வருஷம் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்த மகிழ பண்ணார்ல, உங்களுக்கு செய்வார். உன்னுடைய கண்ணீரை கணக்கு வைக்கிற தேவன். இப்போ அப்படி ஆண்டவரே, இந்த மகளை பாருங்க, இந்த மகனை பாருங்கப்பா, தனியா அழுது கொண்டு இருக்கிறாங்க, தனிமையில கண்ணீர் வடிக்கிறாங்க, அதை நினைச்சாலே கண்ணீராய் வருகிறது. யார் என் கண்ணீரை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. நீங்க கண்ணீரை கணக்கு வைக்கிறீங்க, துருத்தில சேர்த்து வைக்கிறீங்க. இப்போ இந்த மகனுக்கு இந்த மகளுக்கு அற்புதம் செய்யுங்க. அவங்க வடித்த கண்ணீருக்கான பதிலை கொடுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அவங்க பார்க்கட்டும். இன்றைக்கு ஒரு அதிசயம் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும். அற்புதங்களை செய்து ஆனந்த கண்ணீரா அவங்களுடைய கண்ணீரை மாற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.